யார் இல்லாம இருப்பீங்க? எதுக்காக உங்களை நைட் ஷிஃப்ட் வச்சிருக்காங்க மேம்? வாங்க வாங்க வாங்க, நீங்களே வந்து பாருங்க, வாங்க எல்லாம் வாங்க பாருங்க. அவரு அவர் உயிரோடு இருக்காருன்னு பாருங்க, வாங்க. ஆ, எந்த பர்சன்? இந்த பர்சன் உயிரோடு இருக்காருன்னு பாருங்க. எதுக்காக உங்ககிட்ட அட்மிட் பண்ணோம் நாங்க? பாருங்க, தொட்டு பாருங்க.
சரி, நீங்கள் ஏன் இப்போ சத்தம் போடாதீங்க தம்பி.
சுட்டு சத்தம் போடாதீங்களா? யாருமே இல்லையே இங்க.
இதெல்லாம் எல்லாம் எட்டு வார்டுக்கு எல்லாம் ஒரே ஒரு சப்ளை.
எட்டு வாரத்துக்கு ஒரே உடனே அப்புறம் நாங்க எதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறோம் நான் கேக்குறேன்.
அது யாரும் இல்லாத பேஷண்ட்டுங்க.
ஏங்க யாரும் இல்லாத பேஷண்ட் நீங்க சொல்ல முடியாது. எதுக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம்? இங்க பார்த்து என்ன பேசுங்க,
அது
என்ன பார்த்து பேசுங்க மேம். ஆ, இவ்வளவு நேரம் யாருமே இல்ல நீங்க இந்த இடத்துல. மூணு சொல்லாதீங்க, அக்செப்ட் பண்ணிக்கோ உங்க தப்ப.
இல்லை இல்லை, நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. இப்போ எனக்கும் உடம்பு சரியில்லை. ஆ
ஆ, சொல்லுங்க, என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க,
பா தம்பி, இங்கே பாருங்க, இருங்க, ஒன்றும் இல்லை, டாக்டர்கிட்ட சொல்லுங்க, டாக்டர்கிட்ட.
சொல்லுங்க, என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க. ஆ, டாக்டர் வரட்டும், டாக்டர் வர சொல்லுங்க. போன் பண்ணி உடனே டாக்டர் வர சொல்லுங்க. தண்ணி குடிச்சப்பா?
உப்பு தண்ணி.
என்ன தண்ணி? உப்பு தண்ணின்னு சொல்லாத. எந்த இடத்துல எந்த இடத்துல இருந்து எடுத்து கொடுத்த உனக்கு?
பாத்ரூம்ல பாத்ரூம்ல
ஆ, உனக்கு யாராச்சும் பார்த்தாங்களா இவ்வளவு நேரம்? தண்ணி கேட்டப்போ யாராச்சும் பார்த்தாங்களா?
இல்லைங்க.
நர்ஸ் எங்க போனாங்க?
ஆ,
கூப்பிட்டியா நர்ஸுக்கு? தண்ணி கேட்டப்போ கூப்பிட்டியா?
உங்களை நான் கூப்பிட்டேன்.
நர்ஸு கூப்பிட்டியா?
இல்லைங்களே, உங்களை அண்ணா நீங்கள் தண்ணி கொடுங்கண்ணா நான் கேட்டு கூப்பிட்டேன்.
ஏன்?
இதான் அந்த அம்மா கேட்டு
நான் நீங்க நர்ஸ் இங்க இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும்.
ஏன் இல்ல?
தெரியல. அதான் கவர்மெண்ட் ரூல்ஸ் அப்படியோ என்னன்னு தெரியல.